எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. அரசாங்கத்துடைய பஸ்ஸை மறிச்சு பாமக இளைஞர்கள் நடுரோட்டில் செஞ்ச ஒரு செயல், ஒரு காணொளி சமூக வலைதளத்தில் 2 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வைரல் காணொலியா பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த காணொலியை பல வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் வந்து நேற்றிருந்து எனக்கு எடுத்து அனுப்பி, அண்ணா நீங்க வந்து இதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை பேசணும், பலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை குறை கூறுறாங்க, இந்த காணொலியை பார்க்கப்படும் பொழுது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல என்னுடைய ஃபேஸ்புக் பக்கம் நான் போகும்போதும் பல பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் இந்த காணொலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எகென்ஸ்டா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் பண்றது சரியானது கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அந்த காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொந்தங்கள் வந்து அனுப்பி வச்சிருந்தாங்க. முதல்ல அந்த காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அனைத்து வன்னியகுல சத்திரியர்களும் அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. இந்த காணொலியில வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்ன வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை கண்டுட்டீங்க விமல் அப்படின்னு என்ன நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, பல வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கவங்க சமூக வலைதளத்துல இதை எதிர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ரொம்ப மெச்சூரிட்டியா இருக்கிற பாமக இருக்கிற வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் எல்லாம் இது தவறான ஒரு செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2K kids கீழே இருக்கிற நம்ம பசங்க பார்த்தீங்க அப்படின்னா இது மிக வீர தீரமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலா பார்ப்பீங்க. இந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா எங்க நடந்திருக்கு, எப்ப நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மே 25 நம்மளுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயகுரு அவர்களுடைய நினைவு நாளில் தான் நடு ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தோட பஸ்ஸை மறிச்சு கொடியை காட்டி துண்டை கட்டிக்கிட்டு பைக்கை நிப்பாட்டி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்கானுங்க அந்த பசங்க. உண்மையாகவே அது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வரவேற்பீங்க அப்படின்னு கேட்டா நான் வரவேற்கவே மாட்டேன். ஏன் வரவேற்க மாட்டேன் அப்படின்னா, அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்காக போயிட்டு இருப்பாங்க. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து மருத்துவத்துக்கு போயிருப்பாங்க, முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போயிருக்கலாம். அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஏன் நிறைமாத வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணியா இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் அந்த ரோட்டில் பொதுமக்களா இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ நடுரோட்ல போய் நின்னுகிட்டு கட்சி கொடியை தூக்கிக்கிட்டு துண்டை கட்டிக்கிட்டு பஸ்ஸை மறிச்சிட்டு அப்படின்னா நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆட்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய தவறான ஒரு செயல் அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு யார் சொல்றது? உங்களுக்கெல்லாம் யாருப்பா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது? உங்க மேல எனக்கு கோபம் தான் வருது. ஏன் வருது அப்படின்னா, நடு ரோடுங்க, நடு ரோடுன்றதை விட போக்குவரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துற ஒரு சாலை. அந்த சாலையில நம்ம மறிக்கிறோம் அப்படின்னா அந்த பஸ்ல பயணம் பண்றவங்கள இருந்து அதுக்கு பின்னாடி வரவங்க யாரோ ஒருத்தர் எப்படியா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பண்ண இந்த ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்ல நம்ம சமூகத்துடைய பெரும் தலைவரா இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களையோ இல்ல அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையோ, ஏன் நம்ம கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்ச நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ஜெயகுரு அவர்களையோ திட்டி இருக்க மாட்டாங்க அப்படின்னு எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்ல அப்படின்னு சொல்ல முடியும்? கண்டிப்பா திட்டிருப்பாங்க. படிப்பறிவு இல்லாத ஆட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. படிச்சு புட்டு நல்லா தின்னு கொளுத்து புட்டு பைக்கை தூக்கிக்கிட்டு துண்டை கட்டிக்கிட்டு கட்சி கொடியை தூக்கிக்கிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோட்ல பஸ் மறிக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாம் இங்க இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்திருக்காங்களா அப்படின்ற கேள்வி யார் கேட்பான் தெரியுமா? பாமகவை எதிர்க்கணும் அப்படின்ற மனப்பாங்கோட வந்து பார்த்தீங்கன்னா தினம் தினம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? அவன் போறான். உங்களுடைய இந்த செயல், இந்த காணொலியை 2 நாட்களா வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்து பாமகவை குறை சொல்லிட்டு இருக்கான், வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்க தான் காரணம். நம்மளுடைய தலைவர் குரு அவர்கள் இறந்துட்டாரு. அவரோட நினைவு தினத்துக்கு போன அப்படின்னா அவருடைய மணிமண்டபத்துக்கு போ, அவருடைய பள்ளி படிக்கு போ, போய் வணங்கிட்டு நீ பாட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வா. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பொது சொத்தா இருக்கிற ஒரு நடு ரோட்டில் இருக்கிற பஸ் நிறுத்துற? ஏன் போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன்னை யாருன்னா கூப்பிட்டாங்களா? என்ன போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குதா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கம் உங்களை அழைச்சதா? இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்களா?
சொல்லு பார்க்கலாம். இதற்காகத்தான் ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா 144 வந்து பாத்தீங்கன்னா போட்டு நம்மளை வந்து பாத்தீங்கன்னா அந்த மே 25 அன்னைக்கு மாவீரனுடைய பள்ளிப்படைக்கோ இல்ல மணிமண்டபத்துக்கோ வந்து பாத்தீங்கன்னா போகக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா 144 தடை போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த வருஷம் மட்டும்தான் 144 போடல. நீங்க அடுத்த வருஷம் போட வச்சிருவீங்க. இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் 144 போடுவான். எங்க போய் நிறுத்துவ? எந்த பஸ் நிறுத்துவ? எந்த அலப்பறைய பண்ணுவ? உன்னெல்லாம் இப்படி பண்ண சொல்லி எவன் அடிச்சான் சொல்லு பார்க்கலாம். நம்மளுடைய தலைவர் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட சொன்னாரா, மணிமண்டபத்துக்கு வாங்க, நடு ரோட்ல போய் நில்லுங்க, பஸ்ஸை மறிங்க, பஸ்ஸை மறிச்சு வந்து பாத்தீங்கன்னா என் பேரை சொல்லி கத்துங்க அப்படின்னு நம்மளுடைய மாவீரன் ஜெயகுரு ஏதாவது ஒரு மேடையில சொல்லியிருக்காரா? எத்தனை மேடைகள்ல நல்லா படி, நல்லபடியா படிச்சு வேலை வாய்ப்புக்கு போ, குடும்பத்தை காப்பாத்து, குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா சமூகத்தை காப்பாத்து, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நீ எனக்கு செய்யற மிகப்பெரிய கடமை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மேடையிலும் வந்து பாத்தீங்கன்னா தொண்டை தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா இல்லாம கூட கத்திட்டு போயிருக்கிறாரு. யாரு? நம்மளுடைய தலைவர் மாவீரன் ஜெயகுரு. அப்படியாப்பட்ட தலைவருடைய ஒரு நினைவு தினத்துக்கு போயிட்டு பஸ்ஸை வந்து பாத்தீங்கன்னா மறிச்சு கத்திக்கிட்டு வரீங்க அப்படின்னா உங்களை எல்லாம் அடிச்சா கூட வந்து பாத்தீங்கன்னா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவேன். உங்களை எல்லாம் காவல்துறை கைது பண்ணி தூக்கிட்டு போய் ஜெயில போட்டா கூட வந்து பாத்தீங்கன்னா தப்பு கிடையாது நான் சொல்லுவேன். இதை நான் மட்டும் சொல்லல, 2 நாட்களாக சமூக வலைதளங்கள்ல பயணப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பாட்டாளி சொந்தங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய காணொலியை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலியை பகிர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பல வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை அனுப்பி நீங்க இதை பத்தி பேசியே தீரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பலர் இந்த விஷயத்தை கடந்துருவாங்க, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கடக்க முடியாது. இது சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிரான செயலாக தான் பாக்குறேன். நம்ம ஒன்றும் போராடல, போராட்ட காலத்துல நிக்கல. அதனால வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்தை மறிச்சு வந்து பண்ணாம எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா செய்யணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு எல்லாம் என்னடா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வயசாயிடுச்சு சொல்லுங்கடா. ஒரு 20-25 வயசு இருக்குமா? இந்த வயசுல 10 பேரா 100 பேரா போய் பஸ்ஸை மறிச்சு, அதுவும் மாவீரனுடைய நினைவு தினத்துல மறிச்சு என்னடா வந்து பாத்தீங்கன்னா சாதிச்சிட்டீங்க? அந்த பஸ்ல ஒரு நிறை மாத கர்ப்பிணி ஹாஸ்பிட்டல் போறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? வயசானவங்க ஏதாவது ஹாஸ்பிட்டல் போறதுக்காக அந்த பஸ்ல வச்சு உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புத்தி இருக்கா, அறிவு இருக்கா? அந்த பஸ் நின்னதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நிக்குதுன்னே வச்சு, நிக்கல, நின்னு இருந்து இல்ல யாரோ ஒருத்தர் போன் பேசிக்கிட்டே வந்து டூ வீலர்ல வந்து பாத்தீங்கன்னா பஸ்ல இடிச்சு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் பைபாஸ்ல நடந்திருந்தா நீ பொறுப்பேத்துப்பியா? நீ பொறுப்பேத்துப்பீங்களாடா? ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பேத்துப்பீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். பொறுப்பேத்துக்க மாட்டீங்கல்ல. மொத்த பேரை வந்து பாத்தீங்கன்னா மொத்த புரட்சிவாதிகள் பூரா வந்து பாத்தீங்கன்னா பாமக குறை சொல்றோம் போனா பாமக தலைமையை வந்து பாத்தீங்கன்னா நோட்டு சொல்லுவான், பாமகவை வந்து பாத்தீங்கன்னா குறை பேசுவான், வன்னியர்களே இப்படித்தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு முத்திரை குத்துவான். இந்த செயல் தேவையா? இது ஆரோக்கியமான வந்து பாத்தீங்கன்னா செயலா? ஆரோக்கியமான ஒரு விஷயமா?
நடு ரோட்ல போய் வந்து பாத்தீங்கன்னா பஸ் மறிக்கிறது. அன்னைக்கு 1987 நாம மறிச்சதுக்கு நம்மளோட இடஒதுக்கீடு போராட்டம், புரியுதா இல்லையா? இடஒதுக்கீடு போராட்டம், இடஒதுக்கீடு போராட்டம் அறிவிச்சு வன்னியர் சங்கமோ பாமகவும் வந்து பாத்தீங்கன்னா உன்னை கூப்பிட்டா போய் நில்லு, போராட்ட களத்துல நில்லு. இப்படி போராட்ட களத்துல அங்க இருக்கிற தலைமை பஸ் மறிங்க அப்படின்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா செய், அப்படி இல்லை அப்படின்னா கம்முன்னு வந்து பாத்தீங்கன்னா வேலையை பார்க்கணும். இதுல எந்த வீரத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நீ அங்க காட்டல. நீ நினைச்சிட்டு இருக்கலாம் அங்க இருக்கிற 2K kids வந்து பாத்தீங்கன்னா போய் கொடியை பிடிச்சுக்கிட்டு பஸ்ஸை மறிச்சு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கலாம், அப்பா பஸ்ஸை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி. அதனால தான் இந்த காணொலியை எடுத்து சமூக வலைதளத்துல வந்து பாத்தீங்கன்னா பரப்பிட்டு திரியுறீங்க. இன்ஸ்டாகிராம்லயும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேஸ்புக் ரீல்ஸ்லயும் அப்புறம் யூடியூப் ஷார்ட்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை பகிர்ந்துட்டு இருக்கீங்க. அவ்வளவு வீரமா இது? ஒரு மண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லாத ஒரு செயல். எப்பா உங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னப்பா உங்களுக்கெல்லாம் தின்னுபுட்டு வந்து பாத்தீங்கன்னா கொழுப்புல வந்து பாத்தீங்கன்னா போய் பஸ் நிறுத்துறீங்களா? தப்பான ஒரு செயல். இப்படியாப்பட்ட ஒரு செயலை வந்து பாத்தீங்கன்னா யாருமே ஊக்கி வைக்காதீங்க, புரியுதுங்களா? இப்படி போய் நீங்க பண்ணதை கூட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு. இன்னொரு முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த செயலை செஞ்ச ஒவ்வொரு வன்னியர்களும் தம்பிகளே பண்ணாதீங்கப்பா. நாம அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய தலைவர் மாவீரன் ஜெயகுருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம செய்யற மிகப்பெரிய துரோகம். அவர் நம்மளுக்கு அப்படி வழியே காட்டல, புரியுதா இல்லையா? இந்த சமூகத்துக்கான அனைத்து வழிகளையும் தான் தாங்கிட்டு இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாம போயிட்டாரு. அப்படியாப்பட்ட ஒரு உன்னதமான தலைவனை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா பஸ்ஸை போய் மறிக்க கூடாது. நடு ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸும் வந்து பாத்தீங்கன்னா எதையுமே செய்யக்கூடாது. அமைதியான முறையில நம்ம போய் நம்மளுடைய நினைவு தினத்தை வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அனுசரணை பண்ணிட்டு நாம பத்திரமா வீட்டுக்கு வந்து சேரணும். அதுதான் நாம நம்ம தலைவருக்கு செய்யற மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா சிறந்த ஒரு செயல். அந்த செயலை விட்டுட்டு இப்படியாப்பட்ட வேலைலாம் செய்யாதீங்க. இதை செஞ்சுக்கிட்டே தெரிஞ்சிங்க அப்படின்னா அடுத்த வருடம் மே 25 144 வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கும். அப்புறம் நீங்க உட்காந்துக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க செஞ்ச அந்த 10 பேர் செஞ்ச இந்த செயல் ஒட்டுமொத்த சமூகத்தை 2 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பாதிச்சுட்டு இருக்கு. ஒட்டுமொத்த பாமக வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பேரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஏற்படுத்தியிருக்கீங்க. 2K kids வன்னிய புளியவங்குலே கொஞ்சமாவது புத்தியோட புத்திமதியோட வந்து பார்த்தீங்கன்னா இருங்கடா தம்பிங்களா, அன்பா நான் கேட்டுக்கிறேன், என் மேல கோவப்பட்டுக்காதீங்க. ஒரு அண்ணனா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நம்மளுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வழி காட்டல. இன்னைக்கு நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்கிற நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்களும் அப்படி நம்மளுக்கு வழி காட்டல. நம்மளுடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இப்படி நமக்கு வழி காட்டல. புரியுதா இல்லையா? அப்படியாப்பட்ட ஒரு வழிகாட்டுதல் இல்லாத ஒரு விஷயத்த ஒரு நினைவு தினத்துல இப்படிலாம் பண்ணாதீங்க. புரியுதுங்களா இல்லைங்களா? மற்றவர்களுக்கும் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இல்லாம போயிடும் அப்படின்னு அன்பாவே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த நேரத்துல இந்த காணொலியுடைய இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். இது என்னுடைய மனநிலை. எத்தனை வன்னியர்கள் இதை ஏற்றுக்கொள்வீர்களோ ஏத்துக்க மாட்டீங்களோ ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.